இந்த பிளான்ட்டோட ஸ்பெஷாலிட்டி பார்த்திங்கன்னா, எவ்வளோ மழை பெஞ்சாலும் இந்த இலையில தண்ணியே நிற்காது. ஆனால் எப்படி க்யூட்டாக ஒரு ட்ராப்லெட் நிற்கிது பாருங்களேன். அது ஒரே ஒரு ட்ராப்லெட், இந்த இலையில ஒன்று, இந்த இலையில ஒன்று. பார்க்குறதுக்கு அப்படியே மலைத்துளியோட முத்து மாதிரி இருக்குது, டைமண்ட் மாதிரி. இங்கே வந்து பாரேன், அந்த ட்ராப்லெட் அந்த இலையில எப்படி நிற்கிதுன்னு. ம் இந்த ஒரு இலை எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க, தலையை ஆட்டுற மாதிரியே இருக்குது. இது வந்து இன்னைக்கு பன்னீர் பூ பூத்து ஃபுல்லாக குலுங்கி கொட்டி கிடக்கு. இப்போ இந்த வழி ஃபுல்லாக பன்னீர் பூ தான். அவ்வளோ வாசமாக இருக்கும் இந்த ஏரியாவே. இன்னும் அந்த சைடும் இருக்குது.